அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அண்மை காலத்தில் மும்பாயிலே இருக்கின்ற கோடீஸ்வரனான முகேஷ் அம்பானியினுடைய மகனின் திருமண விழா பற்றி பல செய்திகள் எமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த திருமண விழாவிற்கு முன்னதாகவும் அந்த விழாவினுடைய தொடர்ச்சியாகவும் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு கிட்டத்தட்ட பதிமூன்று பில்லியன் ரூபாய்களை, அதாவது ஐயாயிரம் குரோர் பணத்தை செலவு செய்து மிக மிக ஆடம்பரமாக இந்த நிகழ்வு இடம்பெற்று கொண்டிருப்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு பல நாடுகளிலே இருக்கின்ற அரசியல் தலைவர்களும் சினிமா நட்சத்திரங்களும் விளையாட்டு வீரர்களும் உலக புகழ்பெற்ற பாடகர்களும் இன்னும் பல பிஸ்னஸ்மென், வியாபார அல்லது தொழில் அதிபர்கள், கோடீஸ்வரர்களாக இருக்கின்ற கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பிரபல்யமான சிறப்பான முறையிலே அழைக்கப்பட்டு அவர்கள் பராமரிக்கப்பட்டு அவர்கள் எந்த எந்த உடை அணிய வேண்டும் என்றெல்லாம் நிர்வகிக்கப்பட்டு இப்படி பிரமாதமாக ஆசிய மண்ணிலே, அதுவும் இந்திய மண்ணிலே கொண்டாடப்படுகின்றது என்பது ஒரு விதத்திலே பலருடைய உள்ளங்களிலும் கேள்விக்குறியை எழுப்பிக் கொண்டிருக்கின்றதாக அமைகின்றது. காரணம் என்னவென்றால், ஆசிய மண்ணிலே, அதுவும் இந்தியா, இலங்கை போன்ற வளர்முக நாடுகளிலே ஆயிரக்கணக்கான அல்லது இலட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவையான உணவை பெற முடியாமல் அவர்கள் தவிக்கின்றார்கள். புள்ளி விவரத்தின்படி ஐம்பத்தி ஒரு நாடுகளிலே நாற்பது மில்லியனுக்கு அதிகமான மக்கள் அவசர கால பட்டினியை எதிர்நோக்குகின்றார்கள்.
இருபது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து நிலைமை மோசமாக இருந்தது என்று உலக மக்கள் தொகையில் சுமார் இருபத்தி ஒன்பது தசம் ஆறு சதவீதத்தினர்கள் அல்லது இரண்டு புள்ளி நாலு மில்லியன் மக்கள் இவர்கள் நிலையான உணவு அணுகல் இல்லாமல் இருந்திருக்கின்றார்கள் என்று அறிக்கை வெளியிடுகின்றது. இப்படி வீட்டுக்கு வீடு வாசற்படியாக எமது இலங்கை மண்ணிலும் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் முதியவர்கள் தொடக்கம் குழந்தைகள் ஈறாக மூன்று வேளை உணவு இல்லாமல் அல்லது ஒரு வேளை உணவுக்காக அவர்கள் பாடுபடுகின்றார்கள். இப்படி மனித சமுதாயத்திலே பெரும் பணக்காரர்கள் ஏழைகள் என்ற இடைவெளி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகின்றது. இங்கு கடவுள் யார் பக்கம் இருக்கின்றார் என்று சிலர் கேட்கக்கூடும். கடவுள் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், கருணை உள்ளவர், மக்கள் மீது அதீத அன்பு கொண்டவர். இந்த மக்களினுடைய விடுதலைக்காக அவர் திட்டமிட்டு செயலாற்றிக் கொண்டிருக்கின்றவர். இவ்வாறு இறைவனுடைய கருணை பற்றி எமது திரு விவிலியத்திலே மிக மிக தெளிவாக எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதல் ஏற்பாட்டு நூல்களை படிக்கின்ற பொழுது இந்த நூல்களினுடைய மிக முக்கியமான நூலாகிய விடுதலை பயண நூலிலே பாலைவனத்தில் அவர்களுடைய விடுதலை பயண அந்த பயணத்தின் பொழுது பாலைவனத்திலே அவர்களுக்கு உணவளித்தவர் இறைவன் என்பது அந்த இறை மக்களுடைய மனங்களிலே காலா காலமாக மறக்க முடியாத நினைவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு பெரும் அனுபவமாக இருந்தது. பாலைவனத்திலே உணவளிக்கக்கூடிய இறைவன், மக்கள் வயிறார உண்பதற்காக அவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இறைவன், அவர் எங்களுடைய உயிருள்ள கடவுள். அவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அவர் பராமரிக்க திட்டம் வகுத்திருக்கின்றார். அவருடைய தேவ பராமரிப்பிலே நாங்கள் அனுதினம் பல புதுமைகளை, பல வியத்தகு ரீதியான அனுபவங்களை, அற்புதங்களை கண்டு அந்த இறைவன் எங்களுடைய இறைவன் என்று நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்றோம்.
இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்விலே அவர் ஆற்றிய புதுமைகளுள் ஒரு அற்புதமான ஒரு முதன்மையான புதுமை என்னவென்றால், பாலைவன சூழலிலே போதித்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மக்கள் நெடுநேரமாக அல்லது சில நாட்களாக இயேசுவுடைய போதனைக்கு செவிமடுப்பதிலே ஆர்வம் கொண்டவர்களாக இருந்த பொழுது இயேசு அவர்கள் மீது பரிவு கொள்ளுகின்றார். அவர்கள் இப்பொழுது பசியோடு இருக்கின்றார்கள், அதனாலே அவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும் என்று தம்முடைய சீடர்களுக்கு சொன்ன பொழுது அவர்கள் சிரித்தார்கள். இவ்வளவு பேருக்கும் நாங்கள் உணவு கொடுப்பதற்கு எங்களிடமும் உணவில்லை, அக்கம் பக்கத்திலும் கூட ஊர்களுக்கு சென்றாலும் அறுபது நாட்கள் உழைத்து அந்த ஊதியத்திலேதான் இவர்களுக்கு உணவு கொடுக்க முடியும், எங்களிடம் பணமும் இல்லை உணவும் இல்லை என்று சொன்னார்கள். அதே வேளையிலே ஒரு சிறுவனிடம் ஐந்து அப்பங்கள் இருக்கின்றன என்று சொன்னால், ஒரு சிறுவன் உண்ணுகின்ற உணவு, ஒரு சிறுவனுக்கு போதுமான உணவு ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன் துண்டுகளும் இதுதான் இருக்கின்றது என்று சொன்னால் அங்கு ஒன்றுமில்லை என்பது அர்த்தமாகும். அந்த வேளையிலே அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஐயாயிரம் பேருக்கு அதிகமான அந்த மக்களுக்கு கூட்டத்திற்கு உணவளித்து அவர்கள் வயிறார உண்ட பின்பு மிகுதியான உணவையும் அவர்கள் பன்னிரண்டு கூடைகளிலே சேர்த்தார்கள் என்பது பெரும் வெளிச்சமாக மக்களுக்கு இறைவன் நம்மோடு நம் மத்தியிலே வாழ்கின்றார் என்ற அந்த ஆழம் மிக்க நம்பிக்கை பிறந்தது. உணவினுடைய உணவினுடைய தேவை என்பது எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. பசியோடு நாங்கள் எங்களுடைய உயிரை காக்க முடியாது. ஆனால் எங்களுடைய சமூகத்திலே பணக்காரர்களும் ஏழைகளும் இருக்கின்றார்கள். பசியோடு இருக்கின்றவர்களுக்கு உணவளிப்பவர்தான் உண்மையான கடவுள். தேவையோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பவர்கள்தான் எங்களுடைய ஆட்சியிலே இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதனால் இயேசுவை அவர்கள் அரசராக்க விரும்பினார். கடவுள் உணவு அளிப்பவர், ஆட்சியில் இருக்கின்றவர்கள் உணவு கொடுத்து மக்களை பராமரிப்பவர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றவர். ஆனால் இந்த மனித சமூகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், ஆட்சியாளர்களும் அல்லது சமூகத்திற்கு பொறுப்பானவர்களும் அவர்கள் பணக்காரர்களுடைய சார்பாக இருந்து அவர்களும் அந்த பணக்காரர்களுடைய லாபத்திலே சுகம் பெறுகின்றவர்களாகவும் அவர்களுடைய அதீத செல்வத்திலே தமக்கும் பங்கு பெற்றுக் கொள்ளுகின்றவர்களாகவும் தங்களுடைய அதிகாரத்தை துர்ப்பிரயோகம் செய்கின்றவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். அதிகாரத்திலே அல்லது ஆட்சியிலே இருக்கின்றவர்கள், பொறுப்புகளிலே இருக்கின்றவர்கள், அவர்கள் ஏழையர்களுடைய செல்வத்தை, அவர்களுக்குரிய உரிமைகளை, அவர்களுக்குரிய உணவை, அவர்களுக்குரிய பலவிதமான சலுகைகளை எல்லாம் அவர்கள் பறிக்கின்றவர்களாக, ஊழல் மிக்கவர்களாக, தமக்கு மட்டுமல்ல தம்முடைய சந்ததிக்கும் சேர்த்து வைக்கின்ற, காலாகாலமாக சேர்த்து வைக்கின்ற பேராசை பிடித்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே நாம் ஏழையர்கள் என்றால் யார்? இந்த ஏழையர்கள் மட்டிலே கடவுள் எப்படி அவர்களை அன்பு செய்வதற்காக என்னையும் உங்களையும் கருவிகளாக பயன்படுத்த முடியும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். கிறிஸ்து தம்முடைய போதனையிலே சொல்லுகின்றார், நீங்கள் உலகம் முடிகின்ற பொழுது நீங்கள் தீர்ப்புக்காக நீதியரசராக இருக்கின்ற கடவுளுடைய சன்னிதானத்திலே இருக்கின்ற பொழுது அவர் உங்களை எப்படி தீர்ப்பிட்டு உங்களுக்கு அவர் தம்முடைய மாட்சியிலே மகிமையிலே பரிசு அளிப்பார் என்று அவர் இயேசு போதித்தார். நான் பசியோடு இருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுத்தீர்கள். அந்த ஏழையர்கள், அந்த சின்னம் சிறியவர்களிலே நீங்கள் அவர்களுக்கு என்ன செய்தீர்களோ அவையெல்லாம் எனக்கே செய்தீர்கள், என் பெயரினாலே செய்தீர்கள். ஆகையினாலே வந்து நீங்கள் என்னுடைய மாட்சியிலே பங்கு கொள்ளுங்கள் என்று தீர்ப்பளிப்பார் என்று மிக தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கின்றார். இந்த காலகட்டத்திலே நாம் நாம் உண்டு, என்னுடைய குடும்பம் உண்டு, என்னுடைய வாழ்வு உண்டு, என்னுடைய சுகம் உண்டு என்று நாங்கள் எங்களை சுற்றி வேலியை போட்டு நாங்கள் ஒரு குட்டி சுவரைக்குள்ளே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எங்களையே சிறைப்பிடித்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சுயநலம் எங்களுடைய வாழ்க்கையிலே மேலோங்கி இருக்கின்றது. பேராசை எங்களுடைய எண்ணங்களிலே மேலோங்கி இருக்கின்றது. நான் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று, என்னுடைய சுகம், என்னுடைய லாபம் என்னுடையது என்று சொல்லி, எனக்கு எனக்கு என்று சொல்லி ஒவ்வொருவரும் நாங்கள் தனித்தனி தீவுகளாக வாழ விரும்புகின்றோம். இத்தகைய காலகட்டத்திலே எங்களுடைய இந்த உலகத்தை, எங்களுடைய சமூகத்தை, ஏன் எங்களிலே தங்கி இருக்கின்ற எங்களுடைய உறவுகளை சுற்றி பார்ப்போம். அடுத்தவர்களை நாங்கள் பார்த்தால் அவர்களோடு நாங்கள் ஒத்துணர்வு கொண்டு கொள்வோம். அவர்களுடைய துன்பங்கள் எங்களுடைய மனச்சாட்சியை குடையும் என்று நாங்கள் பயந்து அஞ்சி ஒதுங்கிக் கொள்கின்றோம். கிறிஸ்து எவ்வாறு ஐந்து அப்பங்களை ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்க அவர் வல்லமை படைத்தாரோ, அவருடைய உள்ளத்திலே ஊறிய அந்த பரிவும் இரக்கமும் தான் அவருக்கு சக்தியை கொடுத்தது. வெறுமனே அவர் கடவுளுடைய பிரதிநிதி மட்டுமல்ல, மனித நேயம் கொண்டவராக இருக்கின்றார். ஆனால் மனித நேயம் கொண்ட பலர் எம் மத்தியிலே இருக்கின்றார். உங்களில் பலர் இந்த மனித நேயம் கொண்டவர்களாக இருக்கின்றீர்கள். உள்ளதை பகிர்ந்தளித்துக் கொள்ள வேண்டும், அடுத்தவர்களுடைய தேவைகளிலே துணை நிற்க வேண்டும் என்ற அந்த தாராள சிந்தையும் ஆவலும் படைத்தவர்களாக இருக்கின்றீர்கள். ஆகையினாலே இறைவன் தன்னுடைய பிரதிநிதியாக இந்த மக்களுக்கு உணவு கொடுக்கின்றவர்களாக, மேலும் மேலும் செல்வத்தை சேர்த்து வைக்கின்றவர்களாகவும், அதீத ரீதியாக எங்களுடைய வாழ்க்கையிலே செலவு செய்கின்றவர்களாக, வீண் விரயம் செய்கின்றவர்களாக, கௌரவத்திற்காக, பெயருக்காக, புகழுக்காக, மற்றவர்கள் எங்களை பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஏதோ எங்களிடம் இருக்கின்றதை நாங்கள் வீண் விரயம் செய்யாமல், எங்கெங்கு தேவையுள்ளவர்களோ அவர்கள் அந்நியர்களாக இருக்கலாம், அவர்கள் எங்களுக்கு திருப்பி தராதவர்களாக இருக்கலாம், உண்மையிலே அவர்கள் ஏழைகளாக இருக்கலாம், அவர்களுடைய வாழ்விலே நாங்கள் விளக்கேற்றுகின்றவர்களாக, அவர்களுக்கு உணவு கொடுக்கின்றவர்களாக, அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்றவர்களாக ஆண்டவருடைய பரிவை இந்த உலகத்திலே நாங்கள் கொடுப்பதற்கு நாங்கள் எங்களை கையளிப்போமாக. நன்றி.
எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.